எடுங்க எடுங்க.
நம்ம என்ன விலைங்க சொல்லுது மாடு?
இதுங்க
மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
மாடு ஐம்பத்தேழு ரூபா சொல்லுதுங்க.
ஐம்பத்தி ஏழு ரூபா. சென்னைங்களாண்ணா?
செனதாங்க.
எத்தனை மாதங்கண்ணா?
இன்னொரு பத்து நாளில் கன்று போட்டு
ஒரு பத்து நாள் கன்று போட்டுங்க. ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்கிறோம். மாடு பல்லு எப்படிங்கண்ணா?
கடமுளப்பு.
கடை முளைப்புங்க. ஓகே. பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
ரெண்டு நேரம் ஏ பதினாலு லிட்டரு கேரண்டிங்க.
ஒரு பத்து பதினஞ்சு லிட்டருக்கு கேரண்டிங்கிறீங்க.
பதினாலு லிட்டரு கேரண்டி.
பதினாலு லிட்டரு கேரண்டி.
ஆமாம், ரெண்டு நேரமாக கேரண்டிங்க.
Okay right. என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபான்னு ஃபைனல் பண்ணலாங்க.
ஐம்பத்தி அஞ்சுனா ஃபைனல் பண்ணலாம். சரி, நம்மகிட்ட இது மாதிரி மாடு என்ன இருக்காண்ணா? இது மாதிரி மாடுகளை நம்ம கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ இருக்குதுங்க. ஆ கான்டாக்ட் பண்ணுங்க.
நம்ம பேருங்கண்ணா?
என் பேர் மயில்சாமிங்க.
மயில்சாமி. ஃபோன் நம்பருங்க?
Nine double four three six four five three six four five seven three two.
Nine double four three six four five seven three two. அண்ணா அப்படியே தமிழ் சொல்லிடுங்க. தமிழ் சொல்லிடுங்க.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ஆறு நாற்பத்தி அஞ்சு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தாறு நாற்பத்தி அஞ்சு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. மயில்சாமி. எந்த ஊருங்கண்ணா?
வட்டக்காடு வட்டக்காடு.
ரெட்டக்காடு. வட்டக்காடு. வத்தக்காடு. Okay right. Vattakkadu. வட்டக்காடுங்கிறது இங்கே அந்தியூர் பக்கம் தானுங்களா? Okay right.
பதினாலு.
இந்த மாதிரி ஒரு வேணும்னா நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்கண்ணா. ஓகே. சொல்லுது மாடு
மாடு நாற்பது ரூபா சொல்லுங்க.
நாற்பது ரூபா சொல்லுதுங்க.
ஆமாம், கண்ணு மாடு.
சென்னைங்களா வேறு வேணா? கண்ணு மாடுங்களா? கண்ணு எதுங்கண்ணா?
இந்த சின்ன கண்ணு, காலக்கண்ணு.
சரி, செவலைங்களா?
இல்லைங்க, சின்ன கண்ணு.
ஓ, இது கீழே ஒன்று இருக்கா? மாடு நாற்பது ரூபா சொல்லுது. பால் எப்படின்னா?
பால் மூணு மூணு கறக்குங்க.
மூணு மூணு லிட்டர். சரி ரைட்.
நாற்பது ரூபா.
பல் எப்படிங்கண்ணா?
முளைப்பல்லுங்கண்ணா.
முளை பல்லுங்க. பா பால் மூணு லிட்டர் வேலைக்கு இருக்கும்.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
முளைப்பல்லு. என்ன விலைன்னு ஃபைனல் பண்ணுவீங்க?
முப்பத்தஞ்சுனா கொடுத்துடலாம்.
முப்பத்தஞ்சு வரைக்கும் பார்க்கலாங்க.
ஆமாம்.
ஓகேங்கண்ணா. அப்புறம் நாற்பது ரூபா சொல்கிறாரு, முப்பத்தஞ்சு வரைக்கும் ஃபைனல் பண்ணலாங்கிற. அப்படி வேலைக்கு மூணு லிட்டர். காலக்கண்ணு ஒன்று இருக்குது.
எழுபத்தையாயிரத்துக்கு வாங்கி எழுபதாயிரம் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
மாடு வணக்கம்ண்ணா. மாடு என்ன விலை சொல்லுதுங்க?
வணக்கம். மாடு எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
எழுபத்தி அஞ்சு ரூபா.
ஆமாங்க.
பல்லால் எப்படிங்கண்ணா?
பல்லு முளைப்பல்லுங்க.
முளைப்பல்லுங்க. சென்னைங்களாண்ணா?
இல்லைங்க, கண்ணு மாடு.
கண்ணு மாடுங்க.
ம்.
கண்ணுங்கண்ணா?
கண்ணு காளை கண்ணு.
காலக்கண்ணுங்க. அந்த அந்த கண்ணுங்களா?
ஆமாங்க.
ஆ, சேவலை கண்ணுங்க. ஓகே. பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் எவ்வளோ வருங்க?
ஒரு நாளைக்கு காலைல ஒரு ஏழு, சாயங்காலம் ஒரு ஏழு, பதினாலு லிட்ரு.
ஏழு. ஆ.
Okay right. இப்போ என்ன விலை, எப்படி ஃபைன் பண்ணலாம்?
எங்கேங்க அறுபத்தேழு ரூபாய்க்கு கேட்குறாங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு தள்ளி.
அறுபது. நீங்கள் சொல்கிறது
நான் எழுபத்தஞ்சு ரூபா சொன்னேன். வாங்கின விலையே சொல்லிட்டேன்,
எழுபத்தஞ்சு ரூபா சொல்லி. ம்.
தள்ளி கேட்குறாங்க.
மாடு நல்லா அருமையான மாடு தான்.
மாடு நல்ல மாடு.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
நல்லா வெயிட்டில் கிடந்தது சனையோட.
ம் ம்.
நேற்றுக்கு தான் கன்று போட்டுருச்சுங்க.
ஓ, நேற்றுக்கு தான் கன்று போட்டிருக்கு.
ஆ ஆ
சரி, ஓகே ஓகே. சரி, அது என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணுவீங்க? ஜஸ்ட்
எப்படியோ ஒரு எழுபது ரூபாய்னா கொடுத்துடலாங்க.
எழுபதுனா கொடுத்துட்டா வேலை முடிஞ்சுன்னு பார்க்குறீங்க.
ஆ ஆ ஏதோ ஒரு ஐயாயிரம் போனால் போயிட்டு போகுதுங்க.
ஓகே, சரி ரைட். நம்மகிட்ட என்ன மாடு இருக்குதாண்ணா?
ஆ இருக்குதுங்க இன்னும் வீட்டில். வீட்டில் இன்னும் ஏழு எட்டு உருப்படி இருக்குது.
ஓகேண்ணா, ஓகே. ஏழு எட்டு உருப்படி இருக்குது. ஓகே. மாடு செட்டெலாம் அருமையாக இருக்குதுங்க.
எந்த சேனலில் போடுறீங்க?
நம்மள என்ன விலைங்க சொல்கிறீங்க?
நாற்பதாயிரம் சொல்கிறோம்.
நாற்பதாயிரம்.
ம்.
மாடு செனைங்களா? எத்தனை மாதங்கண்ணா?
நீங்கள் கன்று பத்து மாதம் ஆச்சுங்க, ஒம்பது மாதம் ஆச்சுங்க.
இன்னொரு ஒம்பது ஆச்சுங்க.
ம்.
இன்னொரு பத்து இருபது நாள் கன்று போட்டுக்கும்.
இன்னும் பத்து இருபது நாள் கன்று போட்டுரும்.
பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் வந்து ரெண்டு நேரத்துக்கு பதினாலு லிட்ரு வருதுங்க.
ஒரு லிட்டர் சேர்ந்து ஒரு பதினாலு லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம். ஓகே. ரெண்டு பல் எப்படிங்கண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சுங்க.
பல் சேர்ந்துருச்சுங்க.
ஆ.
என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
என்ன நாற்பது ரூபான்னா கொடுப்பேங்க.
நாற்பது வரைக்கும் பார்க்கலாம். Okay right.